12 ஆண்டுகள் கார்த்திகை விரதம் இருந்த நாரத முனிவர். கார்த்திகை விரதம். கார்த்திகை பெண்கள் முருகனை சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்தார்கள். அவ்வாறு கந்தனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததற்காக சிவபெருமான் கார்த்திகை பெண்களுக்கு ஒரு வரம் அளித்தார். கார்த்திகை பெண்களே, நீவிர் எம் குமாரனை இனிது வளர்த்த காரணத்தால் உங்கள் நாளான கிருத்திகா நட்சத்திரத்தன்று விரதமிருந்து குமரனை வழிபடுவோர்கள் செல்வம், கல்வி, ஆயுள், உத்த பத்தினி, நன்மக்கட்பேறு முதலிய நலன்களை அடைவர் என்று அருள் புரிந்தார். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி அன்று இரவில் உண்ணாதிருந்து கார்த்திகை அன்று அதிகாலை நீராடி முருகவேலை வழிபாடு செய்ய வேண்டும். அன்று பகலில் உறங்குதல் கூடாது. விநாயகரின் கட்டளைப்படி நாரத முனிவர் 12 ஆண்டுகள் கார்த்திகை விரதமிருந்து கந்தனை வழிபட்டு தேவ முனிவர்களில் முதன்மை பெற்றார். முருகன் தரும் 3 பாக்கியங்கள். குழந்தை பாக்கியத்திற்கு முதன்மையான தலம் திருச்செந்தூர் தான். அங்குள்ள முருகன் குழந்தை வடிவில் சிரித்த கோலத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அது ஒரு பெரிய சிறப்பு. அடுத்து மகான்கள் நக்கீரரிலிருந்து ரிஷிகள் முனிவர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்த இடம். அதனால் கல்விக்குரிய இடமும் அதுதான். அதே மாதிரி கர்ம வினையை நீக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர் தான். இந்த 3 விஷயங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் தலம் முதன்மையான இடமாக கருதப்படுகிறது. கொக்கு அரு கோ. முருகனின் கையில் கொடியாக அமர்ந்த சேவல் கொக்கு அரு கோ என கூவியது. மனித இனத்தை விழிப்படைய செய்ய இன்றும் தொடர்ந்து அதிகாலையில் கொக்கு அரு கோ என்று கூவுகிறது. ஏன் அவ்வாறு கூவுகிறது? கொக்கு என்றால் மாமரம் என்று பொருள். கொக்கை அதாவது மாமரத்தை அறுத்த தலைவன் என்ற பொருளில் சேவல் கொக்கு அரு கோ என முருகனை போற்றியது. அழகனான குமரக்கடவுள் மேனி முழுவதும் கண்களாக இருந்த இந்திரனாகிய மயிலூர்தியை விடுத்து நல்லுணர்வு பெற்று நல்லொழுக்கம் வரப்பெற்ற சூரனின் ஒரு கூறாகிய மயில் மேல் எழுந்தருளினான். மயிலே எம்மை சுமந்திடுவாயாக என்று கூறி அம்மயிலை வானத்திலும் திக்குகளிலும் பூமியிலும் செலுத்தினான். இந்திரன் முருகனின் இடைக்கால மயிலூர்தியாக இருந்து போர்க்களத்தில் பணியாற்றினான். சூரன் மயிலாக மாறியவுடன் இடைக்கால ஊதியை விட்டு இறங்கினான். சேவலும் மயிலும் ஆகிட விரும்பி தவம் செய்த சூரனுக்கு பேரருள் செய்யும் பொருட்டு அவனை தன் ஊர்தியாக்கி அதன் மீதேறி உலகை சுற்றி வந்தான். புதிய மயிலூர்தியில் வலம் வந்த வடிவேல் முருகனை அமரர்களும் தம்பியரும் சூழ்ந்து நின்று போற்றினார். ஆடி கிருத்திகையின் சிறப்பு. முருகனுக்கு திதிகளில் சஷ்டியும் கிழமைகளில் வெள்ளிக்கிழமையும் நட்சத்திரங்களில் கிருத்திகையும் சிறப்பு. முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டாலும் அவனை பாலூட்டி வளர்த்தது கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களுக்கே முன்னுரிமை. கங்கையாகிய ஆறு தாங்கிய 6 அக்னி பொறிகள் மூலம் 6 முகங்களோடு பிறந்த முருகன் 6 பெண்களால் வளர்க்கப்பட்டான். அவன் குழந்தையாய் வளர்ந்ததும் திருவிளையாடல்கள் புரிந்ததும் 6 நாட்களே என்று சொல்லப்படுகிறது. இப்படி சகலத்திலும் 6 என்னும் எண் முக்கியமாய் அமையப்பெற்ற முருகனுக்கான நாமம் சரவணபவ என்னும் ஆறெழுத்தே ஆகும். நம் உடலிலும் 6 ஆதாரங்களிலும் நிலை பெற்றிருப்பது இந்த முருகனே என்பதே அருணகிரியார் கூற்று. கார்த்திகை விரதமே கார்த்திகை பெண்களை நினைத்து நன்றி செலுத்தும் விதமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று என கூறுவார்கள். சூரனை வதைக்க வேண்டி ஆறுமுகன் தோன்றியதும் அவனை கார்த்திகை பெண்கள் பாலூட்டி போற்றி வளர்த்ததும் குமரன் வளர்ந்ததும் அவனை அணைத்து ஒன்று சேர்க்க உமையுடன் அங்கே எழுந்தருளிய சிவபெருமான் கார்த்திகை பெண்களை போற்றி வாழ்த்தியதோடு இனி கந்தன் இந்த பெண்களின் பெயரால் கார்த்திகேயன் எனவும் அழைக்கப்படுவான் என்று சொன்னார். இதை கந்தபுராணம் கந்தன் தனை நீர் போற்றிய கடனால் இவன் உங்கள் மைந்தன் என்னும் பெயராகுக என்றும் அருளியதோடு மேலும் அவர்களுக்கு நட்சத்திர பதவியும் அளித்து இந்த கார்த்திகை பெண்களின் நட்சத்திரம் வரும் சமயம் விரதம் இருப்பவர்களுக்கு குறைகள் நீங்கி நல்வாழ்வும் முக்தியும் கிடைக்கும் என்று அருளி செய்தார். கார்த்திகை விரதம் இருப்பது பற்றி கந்தபுராணத்தில் நுந்தம் பகலிடை இன்னவன் நோன்றாள் வழிபடுவோர் தந்தம் குறை முடித்து பரந்தனை நல்குவோம் என்றான் எனவும் சொல்கின்றது. முருகனுக்கு விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள். விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விரத முறைகளை இதற்கும் பொருந்தும் என்றாலும் கந்தனுக்குரிய விரதங்களில் உப்பு தவிர்க்கப்படுவதை முக்கியமாய் கருதுகின்றனர். உப்பில்லா உணவை எடுத்துக்கொண்டு கார்த்திகை விரதமோ சஷ்டி விரதமோ இருத்தல் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. ஆடி மாத கார்த்திகை ஏன் விசேஷம் என்றால் மழைக்கால தொடக்கமான தட்சிணாயனம் பொதுவாக அனைத்து இறை வழிபாடுகளுக்கும் ஏற்றதாகவும், உத்தராயணம் திருமணம், உபநயனம், கிரகப்பிரவேசம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு ஏற்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்திலிருந்து வரிசையாக அனைத்து கடவுளரையும் வேண்டி செய்யும் பண்டிகைகளும் விரதங்களும் வருகின்றன. தேவர்களின் மாலைக்காலம் என்று சொல்லப்படும் இந்த மாதத்தில் வழிபாடுகள் அதனாலேயே நடத்தப்படுகிறது. தை மாத கார்த்தியை விட ஆடி கார்த்திகையே சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்திலிருந்து தொடங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிக்கலாம். கார்த்திகை விரதம் இருந்தாலும் இருக்க முடியாவிட்டாலும் கீழ்கண்ட இரு திருப்புகழ் பாடல்களை மட்டுமாவது படிக்கலாம் என்றும் சொல்கின்றனர். இவை மனதுக்கு நிம்மதியையும் சகல செல்வங்களையும் அருளி செய்யும் என்று வாரியார் சுவாமிகள் கூறியிருக்கிறார். அதிரும் கழல் பணிந்து நடியேனுன் அபயம் புகுவதென்று நிலைக்காணா இதயந்தனிலிருந்து கிருபையாகிய இட சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவருமின்றி நடமாடும் இறைவன் தனது பங்கிலுமை பாலா பதியெங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமானே. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பல வினையிலே சனித்த தமியன் மெடியால் மயக்கமுறுவேனோ கருணை புரியாதிருப்பதென குறைவேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. கடகபுய மீதிரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்ப மணிவோனே. தருண மிதையாமி குத்தகன மதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தமைமை சிவஞானமுத்தி பரகதியு நீ கொடுத்து தவிபுரிய வேணுனைத்த வடிவேலா. அருணதளபாத பத்ம மதுநித முமேது திக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. கிருத்திகை என்றால் என்ன? கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். அப்போது சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்ல, உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று கூறி ஆசீர்வதித்தார். அவ்வாறே இன்றும் முருக பக்தர்கள் கார்த்திகை விரதமிருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகிறார்கள். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தன்று நீராடி பகலில் உணவு உண்டு இரவில் ஏதும் உண்ணாதிருத்தல் வேண்டும். மறுநாள் கார்த்திகை அன்று அதிகாலை நதி நீராடி திருநீறு பூசி முருகனை வழிபாடு புரிய வேண்டும். தண்ணீர் மட்டும் அருந்தி முருக மந்திரங்கள், முருகன் துதிகளை பாராயணம் செய்து ஜபம், தியானம், கோவில் வழிபாடு இவைகளை செய்தல் வேண்டும். இரவில் நித்திரை செய்யாமல் விழித்திருந்து கந்த மந்திரங்களை ஜபித்து மறுநாள் ரோகிணி அன்று காலையில் மீண்டும் நீராடி நித்திய வழிபாடுகளை புரிந்து கந்தன் அடியார்களுக்கு அன்னதானம் செய்து அவர்களுடன் கூடி உணவு உண்ண வேண்டும். ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு முருகன் அருள் பெறலாம். மாதா மாதம் வரும் கார்த்திகை மாத கார்த்திகை அல்லது கிருத்திகை விரதம் எனப்படும். கார்த்திகை மாதத்தில் வரும் பெரிய கார்த்திகை மற்றும் கார்த்திகை தீப விழா எனப்படும். மற்ற நட்சத்திரங்கள் 1, 2, 3 அல்லது 4 நட்சத்திரங்களுடைய கூட்டமாகும். கிருத்திகையில் மட்டும் நட்சத்திரங்கள் தாராளமாக இருப்பதால் அந்த நட்சத்திரத்தில் தானம் செய்யும் எஜமானனும் அவன் வம்ச பரம்பரையினர்களும் அளவற்ற நன்மைகளை அடைகிறார்கள். அதுபோல ஆடி கிருத்திகைக்கும் மிகுந்த சிறப்புண்டு. ஆடி கிருத்திகை தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று முருகனை வழிபட்டால் வேண்டியது எல்லாம் கிடைக்கும். அறுபடை வீட்டு சிறப்புகள். தமிழ் கடவுள் அல்லது தமிழர்களின் தெய்வமாக கருதப்படுபவர் முருகப்பெருமான். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகள் ஒன்றிணைந்து ஆறுமுகனாய் உருவானதாக புராண வரலாற்று செய்திகள் மூலம் அறிகிறோம். ஆறுமுகன் அவதரித்தல். உலகம் உய்வதற்காக பரம்பொருளான சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட அவதாரமே ஆறுமுக கடவுளாகும். கருணையே வடிவான 6 திருமுகங்களையும் 12 கரங்களையும் தாங்கி அருள்பாலித்து அடியவர்களை காக்கும் கலியுக கடவுள் அவர். முருகு என்னும் சொல் அழகு, இளமை, தெய்வ நலம், மனம் ஆகிய பொருட்களை குறிக்கும். முருகு என்னும் திருப்பெயரோடு அன்விகுதி சேர்ந்து முருகன் என்னும் திருப்பெயர் சூட்டி போற்றி வழிபடுகின்றனர். சூரபத்மனை அழிக்க ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய கார்த்திகேயன். சூரபத்மன் என்னும் அசுரன் பலகாலம் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். தவத்தின் வலிமையால் சிவபெருமானிடம் 108 யுகங்கள் வாழும் ஆயுளும் 1008 அண்டங்களை ஆளும் அதிகாரத்தையும் சிங்க வாகனமும் இந்திர ஞானத்தேரும் அழியாத வஜ்ர தேகமும் சிவனது சக்தியினால் அன்றி வேறு எந்த சக்தியினாலும் அழிக்க முடியாத மாபெரும் வரங்களை பெற்றான். தான் பெற்ற வரங்களினால் அகங்காரம் கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான் சூரபத்மன். நான்முகன், திருமால், இந்திரன், தேவர்கள் யாவரும் கைலைவாழ் சிவபெருமானிடம் வந்து சூரபத்மன் தேவர்களையெல்லாம் சிறையில் அடைத்து கொடுமைகள் புரிகின்றான் என்று முறையிட்டனர். சூரபத்மனின் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றும் சிவபெருமானை வேண்டினார். தேவர்களே, நீங்கள் இனி வருந்த வேண்டாம். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட யாம் ஒரு புதல்வனை ஈந்தருள்வோம். அப்புதல்வன் எனது நெற்றிக் கண்ணிலிருந்து உருவாகும் 6 தீப்பொறிகளிலிருந்து உருப்பெறுவான். அவன் தங்களின் குறைகளை களைந்து காத்தருள்வான் என்று கூறி அருளினார் ஈஸ்வரன். அதன்படியே சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களில் விட்டது. அவை 6 குழந்தைகளாக விசாக நட்சத்திரம் கொண்ட திருநாளில் அவதரித்தன. அக்னி பொறியாயிருந்து அவதரித்தமையால் அக்னி கற்பன் என்றும், கங்கையில் தவழ்ந்தமையால் காங்கேயன் என்றும், சரவண பொய்கையில் தோன்றியமையால் சரவணன், சரவண பவன் என்றும் திருப்பெயர்களுடன் ஆறுமுகன் அழைக்கப்படுகிறார். இந்த 6 குழந்தைகளையும் ஈசனின் கட்டளைப்படி கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கார்த்திகேயன் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுகிறார். திருக்கரத்தில் வேலை ஏந்தியதால் வேலாயுதன் என்றும், ஒளியுடைய வேலாக விளங்கியமையால் கதிர்வேலன் என்றும், தமிழ் தெய்வமாக விளங்குவதால் புலவன் என்றும், மயில் மீது ஊர்வதால் மயில் வாகனன் என்றும், சேவர் கொடியினை உடைய காரணத்தால் சேவர் கொடியோன் என்றும், கடம்ப மலர் அணிவதால் கடம்பன் என்றும், அன்பர்களின் நெஞ்சத்தில் வாழ்வதால் குகன் என்றும், மாறாத இளமையோன் ஆனதால் குமரன் என்றும் பல்வேறு பெயர்களால் முருகப்பெருமான் போற்றப்படுகிறார். 6 உருவங்களும் ஓர் உருவாதல். கார்த்திகை பெண்களினால் வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளையும் சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வரும்படி பார்வதியிடம் சிவபெருமான் அருளினார். பார்வதி தேவியும் அதன்படியே 6 குமாரர்களையும் ஒரே சமயத்தில் தன்னுடைய 2 திருக்கரத்தினால் வாரி அணைத்து எடுத்தாள். 6 உருவங்களும் ஒரே உருவமாகி ஓருடல், 6 தலைகள், 12 கரங்கள், 2 பாதங்களை உடைய அற்புத உருவமாக மாறியது. அழகிய வடிவம் எடுத்து கந்தன் என்னும் நாமத்துடன் ஆறுமுகன் விளங்கினான். ஆற்றுப்படையே ஆறு படை வீடு. படை வீடு என்பது போர் புரியும் படைத்தலைவன் படைகளுடன் தங்கியிருக்கும் இடத்தை குறிக்கும். ஆறுமுகப் பெருமான் சூரபத்மனுடன் போர் புரியும் பொருட்டு தங்கியிருந்த ஒரே இடம் திருச்செந்தூர். ஆயினும் ஏனைய தலங்களும் படைவீடு என்றே அழைக்கப்படுகின்றன. நக்கீரர் திருமுருகாற்றுப்படை என்னும் தம்முடைய நூலில் ஆறுமுகப் பெருமான் தங்கியிருந்த தலங்களையும் ஆறுமுகப் பெருமானை வழிபடுவோர் எல்லா கஷ்டங்களையும் நீக்கப் பெற்று அருளை பெறுகின்றனர் என்றும் அவரது பெருமைகளை கூறி ஆற்றுப்படுத்துகிறார். அதனையொட்டி ஆறுமுகனுக்கு ஆற்றுப்படை வீடு என்று அழைக்கப்பட்டு பின்னர் அதுவே ஆறுபடை வீடாயிற்று. கச்சியப்ப சிவாச்சாரியார், அகத்திய மாமுனிவர், ஔவையார், வள்ளலார் போன்ற எண்ணற்ற புலவர்களும் முருகன் புகழை பாடி பெயர் பெற்றுள்ளனர்.
ஆறு படை வீடுகளும் தத்துவங்களும். ஆறு படை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை என்பனவாகும். ஆறு படை வீட்டு தத்துவங்கள். அருணகிரிநாதர் அவருடைய பாடலில் ஆறு படை வீடுகளை ஆறு திருப்பதி என குறிப்பிடுகிறார். ஆறு படை வீடுகளுக்கு பல தத்துவ விளக்கங்களை அளிக்கிறார். நம் உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களின் விளக்க இடங்கள் என்பதாகும். திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிட்டானம், திரு ஆவினன்குடி பழனி மணிபூரகம், திரு ஏரகம் அதாவது சுவாமிமலை அநாகதம், பழமுதிர்சோலை விசுத்தி, குன்று தோராடல் அதாவது திருத்தணி ஆக்ஞை. மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களை மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை ஆகிய ஆறுமே ஆறுபடை வீடுகள் என யோகிகள் கூறுவர். ஆறுமுகப் பெருமானின் ஆறுபடை வீடுகளையும் வழிபட்டால் நோய் நீங்கி துன்பங்கள் அகல்வதுடன் மனம் அமைதி பெறும், வளமான வாழ்க்கை அமையும்.